ஹாய் வணக்கம். ஒரு செம்ம டேஸ்டியான ஆனியன் தோசைக்கு ரெண்டு விதமான சட்னி. ஒன்று வந்து கெட்டி சட்னி, இன்னொன்று தக்காளி சட்னி. ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இதுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தக்காளி சட்னிக்கு ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அது கூட வேறு எதுவும் சேர்க்கல, வெறும் தக்காளி மட்டும்தான். அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய், இது கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும் எண்ணெய், அப்போ தான் வந்து நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு தாளிச்சிட்டு அது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பியூரியை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தெளிக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுட்டு கூட ஹையில் வச்சுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இது நல்லா காரமான மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கலர் அதிகமாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். அது நல்லா சுண்டி வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நடு நடுவில் எடுத்து கலரி விடுங்க. இது ஆல்மோஸ்ட் டன் ஆகிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அடுத்தது கெட்டி சட்னி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், வெங்காயம், உடச்சக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு முதல்ல வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி துண்டுகள் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம்.
வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை சேர்த்து அந்த சூட்லேயே கிளறி விடணும். உடச்சக்கல்லையும் அதோடு சேர்த்து லைட்டாக சூட்லேயே கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சா நல்லா டேஸ்டியான கெட்டி சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது தாளிப்புக்கு கொஞ்சம் போல் உளுந்து, கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளித்து ஊற்றிடலாம். இந்த வெங்காய தோ தோசைக்கு இது ரெண்டுமே செம்ம காம்பினேஷனு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்டை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.